அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனுதினமும் ஓத வேண்டிய அற்புத துஆக்களுடைய வரிசையில் நாம் இரண்டாவதாக தேர்ந்தெடுத்த துஆ. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுடைய இறப்பு வரைக்கும் அனுதினமும் ஒரு கஷ்டம் அல்லாத தன்னுடைய வாழ்நாளை அவன் கழித்து விட முடியாது என்ற சூழ்நிலையில் தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கஷ்டம் என்பது நம்மை வந்து அடையும் என்ற அந்த நோக்கில் தான் நம்முடைய வாழ்க்கையின் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. உங்களுடைய கணவன்மார்கள் உங்களுக்கு கஷ்டத்தை தருகிறார்களா, அல்லது உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு கஷ்டத்தை தருகிறார்களா, அல்லது உங்களுடைய மாமியார் உங்களுக்கு கஷ்டத்தை தராங்களா? யார் எந்த கஷ்டத்தை தந்தாலும் சரி, இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ்வின் கிருபையினால் அது சரியாகும் என்பது நிதர்சனமான உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்நாளில் எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் இந்த துஆவை தான் ஓதுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அபு ரஃபீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகளை ஒரு நிர்பந்தத்தின் காரணத்தினால அடிப்படையில் ஹஜாஜ் இப்னு யூசுப் அந்த கொடுகோலனுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். வேற வழி இல்லை, திருமணம் முடிச்சுதான் கொடுத்து ஆகணும். இப்ப இந்த சூழ்நிலையில திருமணம் முடிச்சு தராங்க. அப்ப தன்னுடைய மகளிடத்துல இந்த துஆவை சொல்லி தருகிறார்கள். என்ன சொல்லி சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஹஜாஜ் இப்னு யூசுப் உன்னிடத்துல நெருங்கினார் என்றால் அவர் அநீதக்காரர், அவருடைய அநீதத்திலிருந்து நீ பாதுகாப்பு பெற வேண்டுமானால் இந்த துஆவை நீ ஓதிக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கஷ்டமா இருந்தாலும் இந்த துஆவை தான் ஓதுவார்கள், எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் இந்த துஆவை தான் ஓதுவார்கள் என்று தன்னுடைய மகளிடத்துல சொல்லி இந்த துஆவை சொல்லி கொடுத்தார்களாம். அப்ப கண்ணியமானவர்களே, நமக்கு ஏதாவது ஒரு வகையில கஷ்டம் ஏற்படுகிற போது நம்முடைய சொந்தக்காரரிடத்திலிருந்தோ அல்லது நமக்கு நெருக்கமானவரிடத்திலிருந்தோ அல்லது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களிடத்திலிருந்தோ அல்லது நமக்கு மேல் உள்ளவரிடத்திலிருந்தோ ஏதோ ஒரு கஷ்டம் நமக்கு ஏற்படுகிறது ஆனால் இந்த துஆவை நாம் அதிகம் ஓத வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் அப்படி இருக்கிறது. நாம் வாழக்கூடிய சூழலில் கட்டாயம் நாம் இந்த துஆவை அதிகம் ஓதி ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான மறைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட.
அது என்ன துஆ என்று நாம் பார்க்கிற போது, லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அதீம், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற இந்த துஆவை நாம் அதிகம் ஓத வேண்டும். கால கட்டாயம். நாம் இந்த துஆவை அதிகம் ஓதினால் அநியாயக்காரனுடைய அநீதத்திலிருந்து நாம் பாதுகாப்பு அடைய முடியும். கண்ணியமானவர்களே, எந்த கஷ்டமாக இருந்தாலும் இந்த துஆவை அதிகமாக ஓதுகிற போது இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு அடைவோம். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த துஆவை அதிகம் ஓதி பயன்பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்புரிவானாக. வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பல துஆக்களை, பயனுள்ள துஆக்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.